Siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே ஹாஸ்பிட்டலுக்கு போன ரோஹிணிக்கு தெரியுது டாக்டர் மூலமாக அம்மாவை யாராவது பக்கத்தில் இருந்தே பார்த்துக்கணுன்னுட்டு. அதனால அங்கே வேலை பார்க்குற ஒரு சிஸ்டரையே அரேஞ்ச் பண்ணுறாங்க. எங்கள் அம்மாவை நீங்கள் காலையிலையும் சாயந்தரமும் போய் நல்லா பார்த்துக்கணும், அதுக்கு உங்களுக்கு நான் எவ்வளோ பேமெண்ட் தர வேணாலும் தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்ல அங்கே கிரிஷும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கான். அம்மா இந்த ஆன்ட்டி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இவங்க நம்ம வீட்டுக்கு வரப்போகிறாங்களான்னு கேட்க, ஆமாம் கிரிஷ், இனி அவங்கக்கிட்ட நீ எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாது, பாட்டியை அவங்க தான் கவனமாக பார்த்துக்க போகிறாங்க சரியா? ஏன்னா இப்போதைக்கு உன்னையும் பாட்டியவும் என் கூட கூட்டிகிட்டு போகவும் முடியாது. வித்யா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனாலும் முத்துவும் மீனாவும் எப்படியோ வந்து உங்களை பார்த்துட்டா பெரிய பிரச்சனை வந்துடும். அதனால தான் அம்மா உனக்கு புரியுதில்ல, என்னோட கஷ்டத்தை கொஞ்சமாவது புரிஞ்சுக்கோமா, நான் வீட்டுக்கும் போகணும் உன்னையும் பார்த்துக்கணும், என்ன பண்ணனே தெரியல அப்படின்னு சொல்ல, அதுக்கு ரோஹிணியோட அம்மாவும் நீ கவலைப்படாதடி கல்யாணி, எனக்கு ஒன்றுமே ஆகாது, நான் கிருஷ்ண நல்லா பார்த்துக்கிறேன், அப்பப்போ ஒழுங்காக சாப்பிடாம என்னையே பார்த்துக்காம இருக்க போய் தான் இப்படி ஆயிடுச்சு, ஆனால் இனிமேல் அப்படி இருக்க மாட்டேன், நீ கவலைப்படாத, நான் சரியாக சாப்பிட்டுறேன், அதான் நீ எனக்கு தேவைப்பட்ட அப்பெல்லாம் பணத்தை அனுப்பி வைக்கிறல்ல, என்னை பற்றி நீ கவலைப்படாத கல்யாணி, உன் வாழ்க்கையை நீ பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே மனோஜுக்கு வேற உண்மை தெரிஞ்சு போச்சு. நான் என்னவோ மனோஜை சமாளிக்கிறதுக்கு என் ஃப்ரெண்டு கூட தான் இருக்கேன்னு சொல்லிட்டேன், ஆனால் நான் சொன்னது பொய்ன்னு மனோஜுக்கு தெரிஞ்சு போச்சு. வீட்டுக்கு போன உடனே மனோஜை எப்படி சமாளிக்க போறேன்னு தெரியலையே அப்படின்னு யோசிக்கிறாங்க ரோகிணி. எங்கள் அம்மாவுக்கு நல்லபடியாக ட்ரீட்மெண்ட் முடிஞ்சதுக்கப்புறமா அம்மாவையும் கிருஷையும் வீட்டில் கூட்டிகிட்டு போய் விட்டதுக்கப்புறமா நம்ம ஊரை பார்த்து கிளம்புவோம் அப்படின்னு நினைக்கிறாங்க ரோகிணி. இங்கே முத்து மேலே மீனா ரொம்பவே கோவமாக இருக்கிறதுனால மீனாவை சமாதானப்படுத்துறதுக்காக முத்து வீட்டுக்கு அல்வாலாம் வாங்கிட்டு போய் இங்கே மீனாவுக்கு ஊட்டியெல்லாம் விட்டுட்டு இருக்காரு. இதை பார்க்கும்போது விஜயாவுக்கு ரொம்பவே கடுப்பாக இருக்குது. இவங்க ரெண்டு பேருக்கு இடையிலையும் முதல்ல பிரச்சனையை உண்டு பண்ணணும். இந்த ஸ்ருதியும் மீனாவும் இப்போ எப்படி பேசாமல் அவங்களுக்கு இடையில பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணணும், அதே மாதிரி இந்த மீனாவையும் முத்துவையும் பிரிச்சிடணும். அப்படி இல்லைன்னா மீனா முத்துவை இந்த வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும். அப்போ தான் நிம்மதியாக இருக்கும். எப்பயுமே என் பையன் மனோஜும் ரோஹிணியும் ரவி ஸ்ருதின்னு இவங்க மட்டும்தான் இந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்கணும். இந்த மீனாவும் முத்துவும் சந்தோஷமாக இருக்கிறத பார்க்கும்போதே எனக்கு அவ்வளோ கோவம் வருது. இந்த முத்து மீனா கடையில் பிரச்சனை வந்தாலும் முத்து மீனாவை சமாதானப்படுத்துறதுக்காக எதையாவது வாங்கிட்டு வந்து கொடுத்து சமாதானப்படுத்திடுறான். இந்த மீனாவும் உடனே சமாதானமாயிடுறாளே. இவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கவே முடிய மாட்டேங்குது. எப்போ பார்த்தாலும் சந்தோஷமாவே இருக்காங்க. ஆனால் மனோஜும் ரோஹிணியும் கை நிறைய சம்பாதிக்கிறாங்க. ரெண்டு பேருமே பார்லரோட ஓனராகவும் இருக்காங்க. ஆனாலும் இவங்க ரெண்டு பேரும் இவ்வளோ சந்தோஷமாக இருந்து நான் பார்த்ததும் இல்லை. இந்த ரோஹிணி மூலமாக சீக்கிரமாக இந்த வீட்டுக்கு ஒரு குழந்தை வரும்னு நினச்சேன். அந்த விஷயமும் ரோஹிணியால் தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கே தவிர்த்து இந்த ரோஹிணி மனோஜால இந்த வீட்டில் ஒரு நல்ல விஷயம்னு எதுவுமே நடக்க மாட்டேங்குது. அவங்க சந்தோஷமாகவும் இருக்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் இந்த முத்துவும் மீனாவும் இப்படி சந்தோஷமாக இருக்கிறத பார்த்தா இந்த வீட்டோட முதல் வாரிசை இந்த மீனா தான் பெற்று கொடுப்பா போலயே அப்படிதான் எனக்கு தெரியுது. ஆனால் அப்படி மட்டும் நடக்க விடவே கூடாது அப்படின்னு மனசில் நினச்சிட்டு இருக்க விஜயா ரொம்ப கோவமாக ரூமுக்கு போயிடுறாங்க. இங்கே மனோஜ் ரொம்ப சீக்கிரமாக வீட்டுக்கு வந்துடுறாரு. ஆனால் ரோஹிணி எங்கே போயிருக்கான்னு தெரியல. ஃபோன் பண்ணால் என்கிட்ட ஃப்ரெண்டு கூட இருக்கேன்னு வேற பொய் சொல்லியிருக்கா. அப்படி எங்கே தான் என்கிட்ட தெரியாமல் பொய் சொல்லிட்டு போயிருக்காளோ தெரியலையே. ரோஹிணி வந்த உடனே என்ன ஏதுன்னு விசாரிக்கணும் அப்படின்னு மனோஜ் ரொம்பவே கோவமா இருக்காரு. இங்க விஜயாவும் மனோஜ் கிட்ட, என்னடா மனோஜ் இன்னைக்கு சீக்கிரமா வீட்டுக்கு வந்துட்டியே, ஏன் கடையில் வேலை எதுவும் இல்லையா என்ன அப்படின்னு கேட்க, அப்படியெல்லாம் இல்லைம்மா, இன்னைக்கு கடையில் எவ்வளோ சேல்ஸ் ஆயிருக்கு தெரியுமா, நிறைய லாபம் எடுத்திருக்கேன், மற்ற நாளை விட இன்னைக்கு கஸ்டமர் கூட்டம் அதிகமாகவே இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நம்ம கடையில் உள்ள பொருட்கள் எல்லாமே நல்ல விலையில விற்று போயிருக்குமா. என்றைக்கும் இல்லாமல் இன்னைக்கு எனக்கு நிறைய ஒர்க் இருந்தது, நிற்க கூட நேரமே இல்லை. இதுக்கிடையில் ரோஹிணிக்கு ஃபோன் பண்ணால் அவள் எங்கே இருக்கேனே சொல்லாமல் ஏதோ ஒரு முக்கியமான வேலையாக வெளியில் வந்திருக்கேன், என் ஃப்ரெண்டு வித்யா கூட தான் வெளியில் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறா. அங்கே கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தா என்னுடைய கடைக்கு ரோஹிணியோட ஃப்ரெண்ட் வித்யா வந்து நிற்கிறா. இதில் எது உண்மைன்னு புரியல. இந்த வித்யா கிட்ட உண்மையை கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தா என்ன பார்த்த வித்யா எந்த உண்மையும் சொல்லாமல் அங்கேருந்து கிளம்பி போயிட்டாங்க. இப்போ ரோஹிணி சொன்னது அப்போ பொய் தானம்மா, எதுக்காக இந்த ரோஹிணி என்கிட்ட பொய் சொல்லணும்? அதான் இந்த ரோஹிணி எங்கே போயிருக்கா என்ன ஏதுன்னு ஒன்றுமே புரியல. எனக்கு ஏற்கனவே ரொம்ப டயர்டாக இருந்தது, இதில் ரோஹிணி எங்கே போயிருக்கான்னு தெரியாமல் ரொம்ப குழப்பத்தில் இருந்தேன். அதாம்மா வீட்டுக்கு சீக்கிரம் வந்துட்டேன். ஒருவேளை ரோஹிணி வீட்டுக்கு வந்திருப்பான்னு நினச்சி வந்தேன், இப்போ வரைக்கும் ரோஹிணி வேற வரல. என்கிட்ட எதுக்கு ரோஹிணி பொய் சொன்னாலும் புரியலம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. உடனே இங்கே விஜயாவும், என்னடா நீ, உன்னை விட ரோஹிணி ரொம்ப பொறுப்பான பிள்ளை, அவ என்ன உன்னை ஏமாத்திட்டு எங்கேயாவது போயிருப்பான்னு சந்தேகப்படுறியா? அப்படிலாம் நடக்க வாய்ப்பில்லை, ஏதாவது கிளைண்ட்டு கூப்பிட்டுருப்பாங்க, அதனால் அவள் போயிருப்பா. அது மட்டும் இல்லாமல் அவள் பிஸியாக இருப்பாடா, அவள் தான் ஒரு பார்லரோட ஓனராச்சே, அவளுக்கு நிறைய வேலை இருக்கும். அந்த சமயம் நீ ஃபோன் பண்ணதால் ஏதோ சொல்லிட்டு ஃபோனை வச்சிருப்பா. நீ அதை பற்றிலாம் யோசிக்காத, ரோஹிணி சரியான சமயத்துக்கு வீட்டுக்கு வந்துருவா. நீ சந்தேகப்படுற மாதிரிலாம் ரோஹிணி நடக்கவே மாட்டா. ஏன்னா அவள் என்னோட பணக்கார வீட்டு மருமகளா அவளை கூட்டிகிட்டு வந்திருக்கேன்ல, அவள் யார்கிட்டையும் போய் சொல்லவும் மாட்டா, ஏமாற்றவும் மாட்டா. ரோஹிணியை நீ சந்தேகப்படாத அப்படின்னு எப்பயும் போல விஜயா ரோஹிணிக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. என்னதான் விஜயா எப்பயும் போல ரோஹிணிக்கு சப்போர்ட் பண்ணி விட்டு கொடுக்காம பேசினாலும் மனோஜுக்கு ஏதோ தோணிக்கிட்டே இருக்கு. ரோஹிணி என்கிட்ட பொய் சொன்னதே இல்லை, ஆனால் இப்போ பொய் சொல்லியிருக்கான்னா அப்போ ஏதோ ஒரு பெரிய உண்மையை மறைக்கிறான் தானே அர்த்தம். அது என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சாதான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, சரிம்மா ரோஹிணி வந்தோடனே நானே இந்த விஷயத்தை பற்றி கேட்டுக்கிறேன், நீங்கள் போய் அங்கே ரெஸ்ட் எடுங்க, நான் போகிறேம்மா, எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட ரூமுக்கு போயிடுறாரு மனோஜ். இங்கே முத்து மீனா கிட்ட பக்கத்தூரில் ஒரு பெரிய திருவிழா நடக்குதான், ஆமாம் நீ திருவிழாவெல்லாம் பார்த்துருக்கியா, ரெண்டு பேரும் போயிட்டு வருவோமா, ரொம்ப நாள் ஆச்சு மீனா இப்படி நம்ம ரெண்டு பேரும் தனியாக ஒன்று சேர்ந்து வெளியில் போய் அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே மீனாவும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, இப்போயாவது என்னை வெளியில் கூட்டிகிட்டு போகணுன்னு உங்களுக்கு தோணுச்சே, எனக்கும் இப்படி உங்கள் கூட தனியாக வெளியில் வந்து ரொம்ப நாள் ஆகுது, ரெண்டு பேரும் சேர்ந்தே போயிட்டு வருவோமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே மீனா கொஞ்ச நேரம் யோசனை பண்ணிட்டு, ஆமாங்க எனக்கு ஆசையாக தான் இருக்குது, ஆனாலும் உங்கள் கூட நான் வெளியில் வந்தேன்னு வைங்க, அத்தை உடனே வீட்டு வேலையை செய்யாமல் மறுபடியும் ஊர் சுத்த கிளம்பிட்டியான்னு ஆரம்பிச்சிருவாங்களே அப்படின்னு சொல்ல, ஏன் வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுட்டு வெளியிலையும் போய் நீ வேலை செஞ்சு சம்பாதிக்கிறது எங்கள் அம்மாவுக்கு தெரியலையா என்ன? அவங்க என்ன கேட்டாலும் நான் சமாளிச்சுக்கிறேன், இன்றைக்கி வீட்டு வேலையை மட்டும் செய், வெளியில் போய் வியாபாரம்லாம் பார்க்க வேண்டாம், நம்ம வெளியில் திருவிழாவை பார்த்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இங்கே முத்துவும் மீனாவும் ரொம்ப சந்தோஷமாக வெளியில் கிளம்பிட்டு இருக்க இதை பார்த்த உடனே விஜயாவுக்கு தாங்கவே முடியல. யார் சந்தோஷமாக இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோனோ அவங்க எல்லாருமே சந்தோஷமாக இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு, ஏ மீனா அது என்ன ரொம்பவே சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டு அது முத்து கூட வெளியில் கிளம்பிட்டேன், வீட்டில் எந்த வேலையும் இல்லையா, இல்லை வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே மீனாவும், அத்தை எல்லா வேலையும் நான் செஞ்சு முடிச்சுட்டு தான் வெளியில் கிளம்புறேன், அது மட்டும் இல்லாமல் மாமாவும் சாப்பிட்டுட்டாங்க, ரெஸ்ட் எடுக்கிறாங்க, நீங்களும் சாப்பிட்டுட்டு நல்லா ரெஸ்ட் எடுங்க. நீங்கள்லாம் ரெஸ்ட் எடுத்து எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே நான் வீட்டுக்கு வந்துடுவேன். வெளியில் ஒரு முக்கியமான வேலையாக கிளம்புறோம் த, அதுக்கு மேலே எதுவும் பேசிடாதீங்க, நான் போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே முத்துவை கூட்டிகிட்டு மீனா அங்கே திருவிழா பார்க்கறதுக்காக கிளம்பிடுறாங்க. மீனா இப்படி விஜயா கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு முத்துவையும் கூட்டிகிட்டு வெளியில் வந்த உடனே முத்து சொல்கிறாரு, பரவாயில்ல மீனா, நீ நல்லா மாறிக்கிட்டே வர. அந்த ஸ்ருதி கூட சேர்ந்து நீ யார்கிட்ட எப்படி பேசணும்னு கற்றுக்கிட்ட, எங்கள் அம்மா வாயவே அடைச்சிட்டியே, பரவாயில்ல, இப்படி தான் இருக்கணும் மீனா. யார் உன்கிட்ட எப்படி நடந்துக்கிறாங்களோ அதுக்கு ஏத்தாப்புல நீயும் நடந்துக்கணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா வெளியில கிளம்புறாங்க. இங்க ரோஹிணி ட்ரீட்மெண்ட் எல்லாம் முடிஞ்சிருச்சா டாக்டர், அம்மாக்கு இப்போ பரவாயில்லல, எந்த பிரச்சனையும் இல்லைல்ல அப்படின்னு சொல்ல, உங்க அம்மாவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் நான் சொன்ன மாதிரி யாராவது அப்பப்போ அவங்கள பார்த்துக்கணும். அவங்க சாப்பிட்டாங்களா, நாங்கள் கொடுக்குற மாத்திரை மருந்தெல்லாம் எடுத்துக்கிறாங்களா, என்ன ஏதுன்னு கரெக்டாக பார்த்துக்கணும், புரியுதா? நீங்கள் என்னதான் வெளியில் வேலைக்கு போனாலும் உங்கள் அம்மா தான் முக்கியமாக இருக்கணும். அவங்கள இப்படியே நீங்கள் தனியாக விட்டுட்டு போனீங்கன்னா மறுபடியும் ஏதாவது பிரச்சனை நீங்கள் வந்து நீங்கள் சேர்த்தாலும் எங்களால் எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு டாக்டர் சொன்னதால், இல்லை டாக்டர் இனிமேல் இப்படி நடக்காது, எங்கள் அம்மாவை நான் நல்லா பார்த்துக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்குற ஒரு சிஸ்டர் கிட்ட தான் நான் சொல்லி வச்சுருக்கேன், எங்கள் அம்மாவை தினமும் போய் பார்த்துக்க சொல்லி, அவங்க நல்லா பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ட்ரீட்மெண்ட் எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறமா ரோஹிணி அவங்க அம்மாவையும் கிறிஷையும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க ஒரு டாக்ஸியவும் புக் பண்ணுறாங்க. இங்கே கிறிஷ் வெளியில் விளையாண்டுட்டுருக்கான். ஹாஸ்பிட்டலுக்கு வெளியில் கிறிஷை உட்கார வச்சுட்டு அங்கே பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுறேன், பாட்டியை நான் மெதுவாக கூட்டிகிட்டு வரேன், அது வரைக்கும் நீ எங்கேயுமே போயிடக்கூடாது கிறிஷ், நீ இங்கே பத்திரமா இருக்கணும் அப்படின்னு ரோஹிணி சொல்லிட்டு இங்கே மெதுவாக அவங்க அம்மாவை கைத்தாங்களாக கூட்டிகிட்டு வர்றதுக்காக உள்ளே போயிடுறாங்க ரோஹிணி. அந்த பக்கமாக காரில் திருவிழா பார்க்கறதுக்காக முத்துவும் மீனாவும் போக, இங்கே மீனா வெளியில் என்ன நடக்குதுன்னு நல்லா வேடிக்கை பார்த்துக்கிட்டே போகிறாங்க. அந்த சமயம் இங்கே கிறிஷ் வெளியில் ஹாஸ்பிட்டலுக்கு வெளியில் நின்று விளையாண்டுட்டு இருக்கான். இதை பார்த்துடுறாங்க மீனா. மீனாக்கு தோணுது, இவனை பார்த்தா என்னவோ கிறிஷ் மாதிரி தெரியுது, ஆனால் உண்மையாகவே கிறிஷ் தானா, ஒன்றுமே தெரியலையே, வேற ஒரு பையனை கிறிஷா பார்த்துட்ருக்கோமா அப்படின்னு யோசனை பண்ண மீனாவும் முத்துக்கிட்ட, எங்க கொஞ்சம் காரை நிப்பாட்டுங்களேன், அங்கே ஒரு பையன் விளையாண்டுட்டு இருக்கான், அவனை பார்க்க கிறிஷ் மாதிரியே இருக்கு, ஆனால் ஹாஸ்பிட்டலுக்கு வெளியில் கிறிஷ் இருக்க வாய்ப்பே இல்லை, இருந்தாலும் ஒரு முறை போய் பார்த்துட்டு வந்துடலாமே அப்படின்னு சொல்ல, அதுக்கு உடனே முத்துவும், நீ கிறிஷையே நினச்சிட்டு இருக்கிறதுனால யாரை பார்த்தாலும் உனக்கு கிறிஷ் மாதிரியே தெரியுது, அவன் எதுக்கு இங்கே வந்திருக்க போகிறான், அவன் அவங்க பாட்டி கூட வீட்டில் இருப்பான் மீனா, அங்கே ஏற்கனவே லேட் ஆயிடுச்சு, நம்ம போயிட்டு சீக்கிரமாக வீட்டுக்கு வேற வர வேண்டாமா அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே மீனாவும் மனசே கேட்கலங்க, ஒரு முறைங்க அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வெளியில் நீங்கள் காரை நிப்பாட்டுங்க, நானே என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வந்துடுறேன், ஒரு வேளை கிறிஷா இருந்தா, இல்லை கிறிஷோட பாட்டி உடம்பு முடியாமல் ஹாஸ்பிட்டலில் முன்ன மாதிரி இருந்திருந்தா நம்ம பார்க்காம போன மாதிரி ஆயிடக்கூடாது இல்லைங்க, என் மனசில் என்னவோ அப்படி தான் படுது, அந்த காரை கொஞ்சம் ஓரமாக நிப்பாட்டுறீங்களா, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்ல, அங்கே விளையாண்டுட்டு இருக்கான் கிறிஷ். இங்கே மீனாவும் உடனே அங்கே யார் அது, உண்மையாகவே கிறிஷ் தானா அப்படின்னு பார்க்கறதுக்காக அந்த பக்கமாக போக, கிறிஷை பார்த்துடுறாங்க மீனா. மீனாவுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனாலும் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க, கிறிஷ் எதுக்காக அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வெளியில நின்றுட்டு இருக்கான். இங்க கார்ல இருக்க முத்து வர வர மீனா கிறிஷ் மேல ரொம்பவே பாசம் வைக்க ஆரம்பிச்சிட்டா. கிறிஷை பார்க்கணும்னு ஏங்கிட்டு இருக்கா போல. அதனால தான் யாரை பார்த்தாலும் கிறிஷ் மாதிரியே தெரியுது. இப்போ கூட கார்லேருந்து இறங்கி போய் கிறிஷ் தான் பார்க்க போயிருக்கா, கண்டிப்பாக அது வேற ஒரு பையனாக தான் இருக்க போகுது அப்படின்னு நினச்சிட்டு இந்த முத்துவும் கார்லேயே உட்காந்துட்டு இருக்காரு. அந்த பையன் வேற யாரும் இல்லை, நம்ம கிறிஷ் தான் அப்படின்ற உண்மையை கண்டுபிடிச்ச மீனா ரொம்ப பேரதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே கிறிஷ் கிட்ட போயிட்டு மீனா பேச ஆரம்பிக்கிறாங்க. டே கிறிஷ், ஆமாம் நீ எதுக்குடா இங்கே வந்திருக்க? இங்கே உங்கள் பாட்டி எங்கே இருக்காங்களா? இல்லை உங்கள் சொந்தக்காரங்க யாராவது ஹாஸ்பிட்டலில் இருக்காங்களா? நீ மட்டும் தனியாக நிற்கிறியே, நீ எதுக்காக இங்கே வந்த அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மீனாவை பார்த்த உடனே கிறிஷுக்கு பதில் பேசவே முடியல. உண்மையை சொன்னால் நம்ம அம்மா திட்டுவாங்க, இங்கே மீனாத்தை வேற கேள்விக்கு மேலே கேள்வி கேட்குறாங்களே, இப்படி மீனாத்தை இங்கே வருவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்னு யோசிக்கிறான் கிறிஷ். இங்கே ரோஹிணி அம்மா வேற பாட்டியை கூப்பிட்டுட்டு வரேன்னு சொல்லி ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போயிருக்காங்க. இது தெரியக்கூடாதே மீனா அத்தைக்கு, ஆனால் மீனா அத்தை கேள்வி கேட்டுக்கிட்டு இங்கேயே இருக்காங்க அப்படின்னு திரு திருன்னு முழிக்கிறான் கிறிஷ். உடனே மீனாவும், என்ன கிறிஷ் எதுவுமே சொல்லாமல் அமைதியாக இருக்க, ஹாஸ்பிட்டலில் உங்கள் பாட்டி இருக்காங்களா அப்படின்னு கேட்க உடனே எங்கள் கிறிஷ் வேறு வழியே இல்லாமல், ஆமாம் மீனாத்தை, பாட்டிக்கு ரொம்ப உடம்பு முடியல, பாட்டியை இங்கே ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க, டாக்டர் எல்லாம் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னு உண்மையை சொல்லிடுறான். உடனே இதை கேட்டு மீனாவும், நான் அப்போவே நினச்சேன் உன்னை பார்க்கவும் கிறிஷ் மாதிரியே இருந்ததே, இது உண்மையாகவே கிறிஷ் தானான்னு சந்தேகப்பட்டு தான் பார்க்க வந்தேன், நான் நினச்சது உண்மையாயிருச்சு. ஆமாம் கிறிஷ், பாட்டி இப்போ எங்கே இருக்காங்க? நீ முதல்ல வா, நான் பாட்டி போய் பார்க்கணும். ஆமாம் பாட்டி கூட யாராவது இருக்காங்களா, இல்லை தனியாக தான் இருக்காங்களா? நீ வேற இங்கே தனியாக நின்று விளையாண்டுட்டு இருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு மீனா ரொம்ப பதட்டமாக கிறிஷோட பாட்டியை பார்க்கறதுக்காக இவங்க கிறிஷையும் கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போகிறாங்க. இங்கே கிறிஷ் எவ்வளவோ அத்தை வேண்டாம் அத்தை, நம்ம ஹாஸ்பிட்டலுக்குள்ளெல்லாம் போக வேண்டாம், இங்கேயே நிற்போம் அப்படின்னு சொல்லி பார்க்குறான். ஆனால் மீனா கிறிஷ் கிட்ட, நீ எதுக்குடா கவலைப்படுற, அதான் நான் இருக்கேன்ல, பாட்டி கூட நானே இருந்து அவங்கள பத்திரமா பார்த்துக்கிறேன், நீ கவலைப்படாத, நீ தனியாக இருக்கேன்னுட்டு, அதான் மீனாத்தை வந்துட்டேன்ல அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் பாட்டி எங்கே இருக்காங்கன்னு என்கிட்ட சொல்றியா அப்படின்னு சொல்லிக்கிட்டே அங்கே ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போகிறாங்க. இங்கே கிறிஷும் என்னுடைய பாட்டி இந்த ரூமில் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்ல அங்கே வந்த டாக்டர் கிட்ட இங்கே மீனா கேட்குறாங்க, ஆமாம் இந்த பையனோட பாட்டி இங்கே தான் இருக்காங்களா, அவங்க எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்ல, அதான் ஏற்கனவே அவங்க பொண்ணுக்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டேனே விவரமா, நீங்கள் யார் இவங்களை பற்றி கேட்டுட்ருக்கீங்க அப்படின்னு சொல்ல, நானும் அவங்களுக்கு தெரிஞ்சவங்க தான், அவங்க ஊர்க்காரங்க தான் அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. அதுக்கு கிறிஷும், இவங்களை எனக்கு நல்லாவே தெரியும், இவங்க மீனாத்தை எங்கள் பாட்டியை பார்க்க அடிக்கடி வந்துட்டு போவாங்க அப்படின்னு சொல்ல டாக்டரும் நடந்த எல்லா விஷயத்தையுமே இங்கே மீனா கிட்ட சொல்கிறாங்க. பக்கத்துலேயே இருந்து யாராவது பார்த்துக்கணுன்னு அவங்க பொண்ணுக்கிட்ட நாங்கள் சொல்லி வச்சுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அவங்க பொண்ணும் இங்கே தான் இருக்காங்க, அவங்க நல்லா பார்த்துப்பாங்க, நாங்கள் அவங்களுக்கு நல்லா ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்கோம், ஆனால் மறுபடியும் இப்படி வராமல் அவங்க தான் பார்த்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை இருக்கிறதுனால மறுபடியும் இப்படி வந்துச்சுன்னா எங்களால் ஒன்றுமே செய்ய முடியாதுன்னு அந்த அம்மாவோட பொண்ணுக்கிட்ட நாங்கள் எடுத்து சொல்லியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க டாக்டர். உடனே மீனாவும், ஆமாம் இந்த பையனை பார்த்துக்கணுன்னுட்டு அவங்க ஒழுங்காக சாப்பிடாம அவங்கள பற்றி கவனிக்காமல் இருக்க போய் தான் அடிக்கடி அவங்களுக்கு இப்படிப்பட்ட உடல் பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்ல, சரிம்மா நான் கிளம்புறேன் அப்படின்னு டாக்டர் அங்கேருந்து போயிடுறாங்க. டே கிரிஷ் வாடா, பாட்டி ரூமில் தானே இருக்காங்க, உங்கள் அம்மாவும் வேற இருக்காங்களா, நான் உங்கள் அம்மாவை பார்த்ததே இல்லை, நான் போய் பார்க்கணும், சரிவா அப்படின்னு சொல்லிட்டு ரூம்குள்ளே போக அங்கே மீனா வந்திருக்காங்கன்னு தெரியாமல் இங்கே ரோஹிணி அவங்க அம்மாவை வெளியில் கூட்டிகிட்டு வர்றதுக்காக அங்கே எல்லா ஏற்பாடையுமே பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே ரோஹிணி கிறிஷோட பாட்டிக்கிட்ட, அம்மா மெதுவாக எந்திரிமா, பேக்கெல்லாம் நான் எடுத்துக்கிட்டேன், நீ மெதுவாக வந்துட்டேன்னா கார் புக் பண்ணியிருக்கேன், எப்படியாவது வீட்டுக்கு போயிடலாமா, அதுக்கப்புறமா நீ நல்லா சாப்பிடணும், ஆரோக்கியமான உணவெல்லாம் எடுத்துக்கணும், அப்போ தான் இந்த மாதிரி உடல் பிரச்சனைகள் உனக்கு வராமல் இருக்கும், நீயும் கிறிஷை நல்லபடியாக பார்த்துக்க முடியும் அப்படின்னு ரோஹிணி ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப உரிமையோட அவங்க அம்மா கிட்ட அந்த ரூமில் நின்று பேசிகிட்டு இருக்காங்க. நல்ல வேலைம்மா, உனக்கு என்ன ஆச்சோ ஏதாச்சோன்னு ரொம்ப பயந்து போயிட்டேன். அங்கே வேலைக்கு கூட போகாமல் உன்னை பார்க்கறதுக்காக வீட்டில் உள்ள யார்கிட்டையுமே உண்மையை சொல்லாமல் நான் வந்துட்டேம்மா. இனி உன்னை நீதாம்மா நல்லபடியாக பார்த்துக்கணும். உன்னை நம்பி என் பையன் கிறிஷை வேற விட்டு வச்சிருக்கேன். அப்படி இருக்கும்போது நீ ஆரோக்கியமாக இருந்தாதான் கிறிஷையும் பார்த்துக்க முடியும். பார்த்தல்ல உனக்கு உடம்பு முடியலன்னு உடனே கிறிஷால தாங்கிக்க முடியாமல் எப்படி அழுதான்னுட்டு. அதனால கொஞ்ச நாள் பொறுமையாக இருமா, நான் எப்படியாவது பேசி புரிய வச்சு எனக்கு ஒரு பையன் இருக்கான், எனக்கு அம்மா இருக்காங்கன்னு எல்லா உண்மையவும் எங்கள் வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையுமே சொல்லி நான் எப்படியாவது உன்னையும் கிறிஷையும் எங்கள் வீட்டுக்கே கூட்டிகிட்டு போயிடுறேன். அது வரைக்கும் நீ தாமா கிறிஷை எப்படியாவது பார்த்துக்கணும். என்னோட மனசில் இருக்க எல்லாத்தையும் நீ புரிஞ்சுப்பேன்னு நினச்சி தான் இவ்வளோ விஷயத்தையும் நான் சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே அங்கே போன மீனா ரொம்ப பொறுமையாக நின்று கவனிக்கிறாங்க. அப்போ அந்த ரோஹிணிக்கு அம்மா இருக்காங்க, கிறிஷ் தான் ரோஹிணியோட பையன் போல. இந்த உண்மை எல்லாத்தையும் மறைச்சிட்டு இந்த ரோஹிணி எப்படிப்பட்ட வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்காங்க, நம்ம வீட்டில் எதுவுமே தெரியாமல் என்னெல்லாம் பேசி விஜயாத்தைய ஏமாத்திட்டு இருக்காங்க. இன்றைக்கி என்னவோ இங்கே வரப்போய் இந்த உண்மை எல்லாமே எனக்கு தெரிஞ்சு போச்சு. அப்படி இல்லைன்னா இந்த ரோஹிணி யாருன்ற உண்மையை யாரும் கண்டுபிடிச்சிருக்கவும் முடியாது. எப்பயும் போல் இந்த ரோஹிணி எல்லாரும் ஏமாத்திக்கிட்டே இருந்திருப்பாங்களே அப்படின்னு நினைக்கிறாங்க மீனா. இங்கே ரோஹிணி அவங்க அம்மாவை கூட்டிகிட்டு வெளியில் வர கரெக்டாக வாசலில் மீனாவும் கிறிஷும் நிற்கிறதா பார்த்த ரோஹிணி பேரதிர்ச்சி அடைகிறாங்க. மீனா நீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு உடனே மீனாவும், என்ன ரோஹிணி ரொம்ப ஆச்சரியமா இருக்கா, நான் எப்படி இங்கே வந்தேன்னு? இங்கே நான் வந்ததால தானே உங்களை பற்றின எல்லா உண்மையும் எனக்கு தெரிய வந்தது. இவங்க தான் உங்கள் அம்மாவா? எவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சிருக்கீங்க, அப்போ கிறிஷ் உங்களோட பையன் அதானே அப்படின்னு சொல்லிட்டு உடனே மீனா கிறிஷோட பாட்டிக்கிட்ட, உங்கள் உடம்பு இப்போ எப்படி இருக்குது, பரவாயில்லையா அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கு இங்கே ரோஹிணியோட அம்மாவும் மீனாவை பார்த்துட்டு பயந்துக்கிட்டே, ஆ பரவாயில்ல மீனா பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே மீனா ரோஹிணியோட அம்மா கிட்ட, ரோஹிணி தான் இந்த உண்மையை மறைச்சாங்க, நீங்கள் எத்தனை முறை எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கீங்க, நாங்கள் உன் உங்களையும் கிறிஷையும் பார்க்கறதுக்கு அத்தனை முறை உங்கள் வீட்டுக்கு வந்திருக்கோம், ஒரு தடவை கூட இந்த ரோஹிணி தான் உங்கள் பொண்ணுன்ற உண்மையை நீங்களும் சொல்லாமல் மறைச்சிட்டிங்கல்ல, அப்போ எங்கள் குடும்பத்தை நீங்களும் ஏமாத்தணும்னு நினச்சி தான் அப்படியெல்லாம் பண்ணீங்களா அப்படின்னு நிற்க வச்சு கேள்விக்கு மேலே கேள்வி கேட்குறாங்க மீனா. இங்கே ரோஹிணிக்கும் மீனா கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல முடியல. இங்கே கிறிஷோட பாட்டியும் எதுவுமே பேச முடியாமல், ஏற்கனவே உடம்பு சரியில்லை, இதில் இந்த மீனா வேற எதிர்பார்க்காத நேரத்தில் இங்கே வந்து நின்று இப்படி கேள்விக்கு மேலே கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காளே, உண்மையவும் தெரிஞ்சுக்கிட்டா. இந்த கிறிஷ் வேற மீனாவை கரெக்டாக நாங்கள் இருக்கிற ரூமுக்கு வேற கூட்டிகிட்டு வந்துட்டானே, இப்போ என்ன சொல்லி சமாளிக்கணும்னு தெரியலையே அப்படின்னு இங்கே ரோஹிணி திரு திருன்னு முழிக்க பதில் பேச முடியாமல் நிற்கிறாங்க ரோஹிணியோட அம்மா.
இங்கே மீனா ரொம்ப கோவமாக ரோஹிணியை பார்த்து முறைக்கிறாங்க. ஆனால் ரோஹிணி அழுதுகிட்டே நிற்கிறாங்க. மீனா, என்னை மன்னிச்சிருங்க, நான் தப்பு பண்ணது உண்மைதான். அது மட்டும் இல்லாமல் யார்கிட்டையும் உண்மையை சொல்லக்கூடாது, இந்த உண்மை தெரியவே கூடாதுன்னு உண்மையை மறைச்சதும் என்னுடைய பெரிய தப்பாக போச்சு. ஆனால் நீங்கள் இப்படி வந்து உண்மையை கண்டுபிடிப்பீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. என்னை பற்றின உண்மையை வீட்டில் யார்கிட்டையுமே சொல்லிடாதீங்க மீனா அப்படின்னு அழுகுறாங்க ரோஹிணி. அதுக்கு மீனாவும், அது எப்படி ரோஹிணி, நீங்கள் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு விஜயாத்தையே ஏமாத்திருக்கீங்க. இங்கே மனோஜும் உங்களையே நம்பிட்டு இருக்காரு, அவரையும் ஏமாத்திருக்கீங்க. ஏற்கனவே கல்யாணமாகி ஒரு பையன் இருக்கான். இந்த விஷயத்த கூட சொல்லி நீங்கள் அவங்கக்கிட்ட கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கவே இல்லையா? அப்போ நீங்கள் எப்பேற்பட்ட உண்மையை மறைச்சி கல்யாணம் பண்ணியிருக்கீங்க. இதெல்லாம் என்னைக்கு தெரிய வந்தாலும் உங்கள் வாழ்க்கையில் பெரிய பிரச்சனையை சந்திப்பீங்கன்னு நீங்கள் யோசிக்கவே இல்லையா? நீங்கள் செஞ்சது தப்புன்னு இப்போ வரைக்கும் உங்களுக்கு தோணவே இல்லைல்ல. அதனால தான் உண்மையெல்லாம் மூடி மறைச்சிட்டு இருக்கீங்க. உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறமாவும் நான் இதை வீட்டில் சொல்லாமல் இருந்தால் பெரிய தப்பாயிரும் ரோகிணி. ஒரு அம்மாவாக இருந்து தன்னுடைய வாழ்க்கை தான் முக்கியம், தான் இன்னொருத்தரை கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமாக வாழணுன்றதுக்காக இப்படி உங்கள் பையன் கிறிஷை உங்கள் அம்மா கூட விட்டு வச்சது மட்டும் இல்லாமல் கிறிஷோட நிலமையை யோசனை பண்ணி பார்த்தீங்களா? அம்மானை கூப்பிட முடியாமல் அம்மா பாசமே கிடைக்காம வளர்ற கிறிஷோட நிலமையை நீங்கள் என்னைக்கு யோசித்து பார்த்ததே இல்லையா? இப்படி நீங்கள் செய்வீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நல்லா படிச்சிருக்கீங்க, பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு அப்படின்ற ஒரே ஒரு உரிமையில தான் உங்களை மூத்த மருமகளாக அத்தை ரொம்ப சந்தோஷமாக தலையில தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த உண்மை தெரிஞ்சா விஜயா அத்தை மட்டும் இல்லாமல் மனோஜும் உங்களை கண்டிப்பாக ஏற்றுக்கவும் மாட்டார், வீட்டை விட்டே வெளியில் போக சொல்லிடுவாங்க. ஆமா ரோகிணி, ஏன் இப்படி உண்மையெல்லாம் மறைச்சி இப்படி ஒரு வாழ்க்கை வாழணும்னு ஆசைப்பட்டீங்க? இப்படி உங்கள் பையனை விட உங்களுக்கு உங்கள் வாழ்க்கை தான் முக்கியம்னு எதுக்காக நினச்சிங்க? உண்மையை மறைச்சது தப்புன்னு உங்களுக்கு தோணவே இல்லையா அப்படின்னு மீனா கேள்வி கேட்க, எனக்கு எல்லாமே தோணுது. எனக்கு இப்போ என் பையன்தான் முக்கியம்னு எனக்கு நான் உணர்ந்துட்டேன். அது மட்டும் இல்லாமல் என் பையனை என் கூடயே வச்சு பார்த்துக்கணுன்னு தான் ஆசைப்பட்டுட்ருக்கேன். ஆனாலும் மனோஜ் கூட நான் சந்தோஷமாக வாழணும்னு ஆசைப்பட்டு இந்த வாழ்க்கையை ஏற்றுக்கிட்டதை என்னால் விட்டு விலக முடியாது மீனா. அதனால தான் இப்போ வரைக்கும் என்ன பண்ணனே தெரியாமல் குழப்பத்தில் இருக்கேன். என் பையனையும் விட முடியல, எனக்கு கிடைச்ச வாழ்க்கையும் வேண்டான்னு விட முடியாத நிலமையில இருக்க மீனா. எனக்கு நீங்கள் தான் உதவி செய்யணும். இந்த உண்மையை யார்கிட்டையுமே சொல்லிடாதீங்க. நான் உங்களுக்கு எவ்வளவோ பிரச்சனை உண்டு பண்ணியிருக்கேன், நான் உங்களை எவ்வளவோ ஏளனமாக பேசியிருக்கேன், எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்தியிருக்கேன். ஆனால் அது எல்லாத்தையுமே மனசில் வச்சுக்கிட்டு இந்த உண்மையை வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையுமே சொல்லி என்னை அவமானப்படுத்தி வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடாதீங்க மீனா அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டு அழுகுறாங்க ரோகிணி. உடனே மீனா, நீங்கள் என்கிட்ட மன்னிப்பு கேட்டால் எல்லாம் சரியாயிருமாங்க, நீங்கள் செஞ்சது என்ன சாதாரண வேலையா அப்படின்னு பேசிகிட்டு இருக்க இங்கே வெளியில் இருக்க முத்துவும், என்ன இந்த மீனா அங்கே எங்கேயோ பா கிருஷான்னு பார்க்க போனால் இவ்வளோ நேரம் ஆகியும் அவள் வரவே இல்லையே அப்படின்னு அங்கே ஹாஸ்பிட்டலுக்குள்ளே வந்து தேடி பார்க்குறாரு. அங்கே மீனாவும் ரோஹிணி, ரோஹிணியோட அம்மா கிருஷ்ணன் எல்லாரும் நிற்கிறத பார்த்துட்டு முத்து பேரதிர்ச்சி அடைகிறாரு. ஆமாம், இந்த பாரலம்மா என்ன கிருஷ் கூடையும் கிருஷோட பாட்டி கூடையும் நிற்கிறாங்களே அப்படின்னு அங்கே போன முத்து ஒதுங்கி நின்று அவங்க எல்லாரும் பேசிட்டு இருக்கிறதெல்லாம் கவனிச்சதுக்கு அப்புறமா தான் முத்துக்கு தெரிய வருது, இந்த ரோஹிணி எல்லா உண்மையும் மறைச்சிருக்காங்க, இந்த விஷயம் மீனாவுக்கும் தெரிய வந்துருச்சு அப்படின்னு நினைக்கிறாரு. இங்கே மீனா ரோஹிணி கிட்ட, நீங்கள் என்கிட்ட மன்னிப்பு கேட்கறதுல ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஆனாலும் இந்த விஷயத்த உங்களுக்காகவும் உங்கள் அம்மாவுக்காகவும் குறிப்பாக கிருஷ்காக நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன். ஆனால் என்னைக்காவது ஒரு நாள் இந்த உண்மை வெளியில் வரதான் போகுது. அப்போ நீங்கள் எப்படி சமாளிப்பு சமாளிக்க போகிறீங்களோ எனக்கு தெரியல ரோகிணி அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அங்கே போன முத்து சிரிச்சுக்கிட்டே, பார்லலம்மா உங்களை என்னமோ நினச்சேன், எப்பேற்பட்ட உண்மையை மறைச்சிருக்கீங்க. நீங்கள் மனோஜை மட்டுவா ஏமாத்திருக்கீங்க, குடும்பத்தையே நம்ப வச்சு ஏமாத்திருக்கீங்க. பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு, மலேசியாவில் உங்கள் அப்பா பிஸ்னஸ் செய்கிறாரு, அம்மாவே இல்லை. அதில் இப்போ ஒரு உங்களுக்கு ஏற்கனவே கல்யாணமாகி கிருஷ் தான் உங்களோட பையன். எப்படிப்பட்ட உண்மையெல்லாம் மறைச்சிருக்கீங்க. என்ன மீனா இவ்வளோ பெரிய உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு வீட்டில் போய் சொல்ல மாட்டேன், விஜயா அத்தைக்கிட்ட சொல்ல மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்க. எல்லாத்துக்கும் தெரியணும் மீனா, நம்மளை நிற்க வச்சு எத்தனை முறை அவமானப்படுத்தியிருக்காங்க, ஏளனமாக பேசியிருக்காங்க, நம்ம படிக்காதவங்க, சரியாக சம்பாதிக்க தெரியாதவங்கன்னு இந்த ரோஹிணி என்னெல்லாம் பேச்சு பேசுனாங்க. இப்போ இவங்களை பற்றின உண்மையை சொல்லி நாமளும் அதுக்கு ஏதாவது செய்யணுமா வேண்டாமா? நீ சொல்லலைன்னா பரவாயில்ல, கண்டிப்பாக எங்கள் அம்மா கிட்ட இந்த ரோஹிணி யாருன்ற உண்மையை நான் சொல்ல தான் செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்ல இங்கே மீனாவும் வேண்டாங்க, அவங்க தான் சொல்கிறாங்கல்ல அவங்களுடைய இத்தனை பிரச்சனை இருக்குன்னுட்டு, இப்போ நாம் போய் சொன்னால் மறுபடியும் ரோஹிணி அந்த வீட்டில் இருக்கவே முடியாது, கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு மீனா எவ்வளவோ எடுத்து சொல்கிறாங்க. ஆனால் முத்து முடியவே முடியாது, இந்த ரோஹிணி செஞ்ச ஒவ்வொரு செயலுக்கும் நான் இந்த உண்மையை சொல்லி அவங்களுக்கு சரியான பதில் கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல இங்கேருந்து கிளம்பு மீனா, நம்ம வீட்டுக்கு போகணும், இந்த ரோஹிணியை பற்றின உண்மையை சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு உண்மை தெரிஞ்சுக்கிட்ட மீனாவும் முத்துவும் அங்கேருந்து கிளம்புறாங்க. இங்கே ரோஹிணி அவங்க அம்மாவை பார்த்து ரொம்பவே அழுகுறாங்க. போதுமாமா, இப்போ தெரிஞ்சு போச்சா இந்த மீனாவும் முத்துவும் எப்படிப்பட்டவங்கன்னு? இதுக்காக தான் இந்த மீனா முத்துக்கிட்ட நீங்களும் கிருஷும் அடிக்கடி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். இப்போ பாருங்க என்னை பற்றின உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு இங்கே விஜய் ஆண்டி கிட்ட எல்லா உண்மையும் சொல்லி என் வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் பண்ணுறதுக்காக அந்த மீனாவும் முத்துவும் போகிறாங்க பாருங்க. இனி என்னெல்லாம் நடக்க போதோ தெரியலமா அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுகுறாங்க. அதுக்கு இங்கே ரோஹிணியோட அம்மாவும் நீ எதுக்கும் கவலைப்படாத, மீனாவும் முத்துவும் உண்மையை சொன்னால் ஆமாம் எனக்கு ஒரு பையன் கிருஷ்ணன் இருக்கான், அவனை நான் அந்த வீட்டில் கூட்டிகிட்டு வந்து வளர்க்க போகிறேன்னு தைரியமாக சொல்லு, அப்பையாவது கிருஷ் உன் கூட சந்தோஷமாக அங்கே வந்து இருக்கிறானான்னு பார்ப்போம் அப்படின்னு இங்கே மீனா முத்து செய்கிறதும் ஒரு விதத்தில் சரிதான். நம்மளால தான் இந்த ரோஹிணியவும் கிருஷையும் ஒன்று சேர்த்து வச்சு பார்க்க முடியலன்னா இவங்க இப்படி செஞ்சாவாது நம்ம பேரனுக்கு நல்லது நடந்தால் சரிதான் அப்படின்னு நினைக்கிறாங்க ரோஹிணியோட அம்மா. ஆனால் ரோஹிணி இங்கே வீட்டுக்கு போனால் என்னெல்லாம் நடக்க போதோ தெரியலையே, நம்மளை பற்றின உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட இந்த மீனாவும் முத்துவும் கண்டிப்பாக இந்த விஷயத்த விஜயாண்டி கிட்ட சொல்லிடுவாங்க. எனக்கு விஜயாண்டியை பார்க்கவே ரொம்ப பயமாக இருக்குது, என்ன முடிவெடுக்க போகிறாங்களோ தெரியல விஜயாண்டி அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடியே ரொம்ப பயந்துட்டு நிற்கிறாங்க ரோஹிணி.